ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நீங்கள் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நீங்கள் எல்லாம் நல்லபடியாக இருக்க நான் கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். ஒடிசா மெம்பர் எல்லாருக்குமே ஜெய் ஜெகநாத் நமஸ்காரம். எனக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் சப்போர்ட் பண்ணால் எனக்கு கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். என்னோடய வீடியோ நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள் கைஸ். நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் சப்போர்ட் பண்ணால் எனக்கு கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். மாடு அங்கே கட்டி போட்டிருக்கோம்மா, மழை வர பெய்யுது இல்லை, அதனால் கத்துது. மாமியார் போய் கூட்டு வந்துடுவாங்க மாடு இன்னும் கொஞ்சம் நேரத்தில். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நேற்று வர வீடியோ போட முடியல. இன்றைக்கி என்னால் வீடியோ போட முடியுமா என்னான்னு தெரியல, பார்க்கலாம். நான் அவ்வளோ மழை பெய்யுது, ரொம்ப மழை. பலேஸ்வர டிஸ்ட்ரிக்டில் அவ்வளோ மழை தெரியுமா, நிறைய மழை. ஒரு மாதிரி வெள்ளம் மாதிரியே வந்துருச்சு, அவ்வளோ மழை, நிறைய மழை. நியூஸ் பார்த்து மாமனார் சொன்னார் நியூஸ் வை அப்படின்னு சொல்ல வச்சு கொடுத்தோம். அவ்வளோ மழை, ரொம்ப இதாயிடுச்சு. எங்கேயுமே தண்ணி தேங்கி தேங்கி தான் நிற்கிது. நம்ம வீட்டு பின்னாடிலாம் நிறைய தண்ணி பின்னாடி ஃபுல்லாக தேங்கி தேங்கி தான் நிற்கிது. பயமாகவும் இருக்குது ஒரு மாதிரி. நம்ம வீடு வர கூரை வீடு வர கொஞ்சம் ஒழுகுது, சைடெலாம் மண்ணு கொஞ்சம் பயமாக இருக்குங்கன்னா இதாகிடுமேன்னு சொல்லிட்டு. ஆனால் நிறைய மழை பெய்யுது. இன்னும் 4 நாளைக்கு மழை இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. எப்போ மழை முடியும்னு தெரில. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா Day vlog தான் பார்க்க போகிறோம். சரி வாங்க, இன்றைக்கி என்ன வேலை பார்க்குறேன்னு சொல்லிட்டு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் குட் மார்னிங். காலைல எழுந்திரிச்சி எல்லா வேலையுமே பண்ணி முடிச்சாச்சு. இப்போ டீ போட்டுட்டு தான் இருக்கேன். டைம் வந்து கரெக்டாக இப்போ ஒரு 6 மணி போல் இருக்கும். இப்போ நான் டீ போட்டு தான் இருக்கேன். சரி வாங்க, என்ன டீ போடுறேன்னு சொல்லி பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி என்ன பண்ணுறேன்னு சொல்லி பார்க்கலாம். நைட்டில் அவ்வளோ மழை தெரியுமா, மழை எதாவது பேஞ்சிக்கிட்டே இருக்குது. எனி டைம் எப்போ தான் மழை விடுன்னு தெரில. இது வந்து கொஞ்சமாக ரவா பண்ணி வச்சுருக்கேன். மாமியார் வயல் வேலைக்கு போகிறாங்களா, அவங்களுக்கு காலையிலே பசிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சமாக ரவா அது பண்ணி பட்டரில் தனியாக எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் டீ வச்சுருக்கேன் பாருங்கள். அதுக்கப்புறம் எந்திரிச்சி அடுப்பெல்லாம் மொழுகி முடிச்சுட்டேன். காலையிலே எல்லாம் சைடு சைடு ஃபுல்லாக மொழுகிட்டு அடுப்பு பற்ற வச்சு டீ நான் வச்சுருக்கேன் பாருங்கள். இப்போ இந்த அளவுக்கு மழை இல்லை. நைட்டு ஃபுல்லாக மழை பெஞ்சிது. ஒரு 2 மணி போல் விட்டுருச்சு. கொஞ்சம் லைட்டாக வெயில் அடிக்கிற மாதிரி இருக்குது. அதுக்கப்புறம் எல்லா வேலையும் எந்திரிச்சி கூட்டி முடிச்சுட்டு இது பண்ணிகிட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் பாருங்கள் மேக பனி மூட்டை மாதிரி எப்படி போகுதுன்னு சொல்லிட்டு. ஆனால் குளிர் டைம் இன்னும் இங்கே வரல. இருந்தாலுமே ரொம்ப மழை பெஞ்சால் எப்படி இருக்கும் அந்த மாதிரி ஒரு மாதிரியாக இருக்குது. இது வந்து நான் இப்போ எடுக்கிற வீடியோ. காலையில் டீலாம் போட்டு குடிச்சு முடிச்சதுக்கப்புறம் சாப்பாடெலாம் ஒல வச்சுட்டு இருந்தேன் ஒரு 9 மணிக்கு போல். அப்போ வந்து மழை பாருங்கள். நைட்டு பெஞ்ச மழை இல்லை, இங்கே ஒரு ஓட்டை மாதிரி இருக்குது பார்த்தீங்களா, அதுலேருந்து தண்ணி கீழே நிறையா வந்து ஒரு மாதிரியே ஆகிடுச்சு. 3 இடத்துல தண்ணி ஊற்றுறது. ஓட்டை கொஞ்சம் கோழி மேலே போயிட்டு எல்லாத்தையும் டேமேஜ் பண்ணி இது பண்ணிடுச்சு. அதனால அப்படியே தண்ணி ஊற்றுறது. சரி வாங்க, இப்போ வந்து வீடு தான் க்ளீன் பண்ண போகிறோம். எறும்பு நிறையா இருக்குது. இந்த கருப்பு கருப்பு எறும்பு இருக்குது, நிறையா இருக்குது. அது பாப்பாவை நைட்டு ஃபுல்லாக பண்ணு கடிக்க வந்துடுச்சு. என்னையுமே கடிச்சிருச்சு. பாப்பாவை கடிக்கல, பாப்பா கொசு வலையில் தான் தூங்குறா. நைட்டு ஃபுல்லாக தூங்கவே இவ்வளோ டிஸ்டர்ப் பண்ணிடுச்சு. இங்கே அடுப்பு வந்துச்சு டேமேஜ் பண்ணி போட்டோம்ல, அது வந்து இன்னுமே நான் சரி பண்ணல. மழை பெஞ்சிக்கிட்டே இருக்கா. மாமியார் சொன்னாங்க போய் மண் ரொம்ப தூரமாக எடுத்துகிட்டு வரணும், வேண்டாம் விட்டுரு, எனக்கு வயல் வேலை முடித்ததுக்கப்புறமா நானும் பண்ணித்தரேன் அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் நான் வீட்டில் க்ளீன் பண்ணுன்னு சொல்லிட்டு எல்லாமே எடுத்து நான் கீழே வச்சுருக்கேன். மாமியார் சொன்னாங்க வந்து டீ குடிச்சிட்டு போனாங்க. எனக்கு டீ வேணாம், நான் குடிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் ஒரு போண்டா பண்ணி வச்சுருந்தாங்க. கோதுமை மாவு, அதுக்கப்புறம் பனம்பழத்தை சேர்த்து அதை தான் நான் சாப்பிட்டேன். எல்லாமே க்ளீன் பண்ணி முடித்து வீட்டுக்குள்ளே சாணி போட்டு மொழுகிட்டேன் பாருங்கள். சாணி போட்டு மொழுகின அப்புறம் எப்படி இருக்குது பாருங்கள். இந்த சைடில் பெட்ஷீட்லாம் மடித்து வச்சுருக்கேன். இந்த சைடில் என்னோடய சாரீ எல்லாமே எடுத்து மடித்து வச்சுருக்கேன். பாப்பா பெட்டு அது அதை எடுத்து அதுக்குள்ளே தான் தூங்குறா. அதுக்குள்ளேயே கொசு வலை இருக்குது, அதனால் ஒரு பிரச்சனை இல்லை அவளுக்கு. அதுக்குள்ளேயே அவள் தூங்கிடுவாள். அதுக்கப்புறம் ஃபேனுமே போட்டு விட்டுட்டேன். மழை பெய்யுதில்ல கொஞ்சம் காயாது அப்படின்னு சொல்லிட்டு ஃபேன் போட்டு விட்டேன். நான் வந்து காய போட்டு விட்டு வச்சுட்டு இங்கே பாருங்கள், முன்னாடி சின்னதாக ஒன்று வச்சுருந்துல அதை தூக்கி போட்டு கொஞ்சம் பெருசாக க்ளீன் பண்ணிட்டு வச்சுருக்கேன். இங்கே இருக்கிற மசாலா ஐட்டம் எல்லாமே இங்கே தான் நான் வச்சுருக்கேன். மஞ்சத்தூள், சாம்பார் பொடி, அதுக்கப்புறம் பெருங்காயத்தூள், அந்த மாதிரி பொடி எல்லாமே இந்த சைடில் தான் நான் வச்சுருக்கேன் பாருங்கள். என்னென்ன இருக்குன்னு சொல்லிட்டு இந்த டப்பாவில் வந்து ஜீரகம், கடுகு மிக்ஸ் பண்ணி சேர்த்து அந்த இது வெந்தயம், இதில் மிளகா வச்சுருக்கோம். இதில் வந்து சிக்கன் மசாலா, மட்டன் மசாலா, சோம்பு, சின்ன சீரகம், மிளகு அது எல்லாமே இந்த டப்பாவில் போட்டு வச்சுருக்கோம். இன்னும் இவ்வளோ தான் இருக்கும். டப்பாலாம் எடுத்து வைக்கணும். சரி, அதுக்காட்டி பாப்பாவுக்கு இப்போ சாப்பாடு கொடுக்கணும்ல, அவளுக்காண்டி இப்போ சாப்பாடு தான் பண்ண போகிறோம். என்னென்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து சத்து மாவு பால்வாடியில் கொடுப்பாங்கள்ல, அந்த சத்து மாவு தான். மாதம் மாதம் பால்வாடியில் கொடுப்பாங்க. ஒரு சத்து மாவு பாக்கெட்டு, அதுக்கப்புறம் ஒரு பேரிச்சம்பழம் பாக்கெட்டு, ஒரு ரவா பாக்கெட்டு, அதுக்கப்புறம் ஒரு பொரி பாக்கெட்டு, இந்த பொட்டுக்கடலைன்னு சொல்ல மாட்டோம்ல, அந்த மாதிரி கொண்டக்கடலை, உப்பு கடலைன்னு சொல்லுவோம்ல, அந்த மாதிரி பாக்கெட்டு ஒன்று நீங்கள் பார்த்துருப்பீங்க முன்னாடி வீடியோவில். அது அப்புறம் மாதத்துக்கு 15 முட்டை இந்த மாதிரிலாம் கொடுப்பாங்க. இது வந்து பாப்பா வந்து சாப்பிட்றா நல்லாவே, சத்து மாவு தானே இது, எந்த ஒரு இதுவும் இல்லைன்னு சொல்லிட்டு சொன்னாங்க. இது நான் கொடுக்குறேன், பாப்பாவுமே நல்லா சாப்பிட்றா, நல்லா இது பண்ணுறா. இதில் அந்த அளவுக்கு சுகரும் இருக்காது, நார்மலாக இருக்குது. ஆனால் உப்பு மட்டும் கொஞ்சம் போட்டுப்போம், உப்புனா கொஞ்சம் டேஸ்டி தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் இது நல்லா பச்சையாக கொடுக்க வேணாம்னு சொல்லிட்டு கொஞ்சமாக வறுத்துட்டு அதுக்கப்புறம் தண்ணி ஊற்றி இது பண்ணுவோம். பாப்பாலாம் மாமியார் சாப்பாடு ஊட்டி விட்டாங்க பாப்பாவுக்கு. அவள் சாப்பிட்டுட்டு விளாண்டுட்டு இருக்கா, மாமியார் வச்சுருக்காங்க. நானும் இப்போ தான் போய் குளிச்சுட்டு வந்தேன். பசி எடுக்க ஆரம்பிச்சிருச்சு எனக்கு, சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிட போகிறோம். வந்து பப்பாளி காய் போட்டு கொஞ்சமாக பொரியல் மாதிரி, அதுக்கப்புறம் தக்காளி தொக்கு மாதிரி பண்ணியிருந்தேன். சமைக்கக்குள்ளே வீடியோ எடுக்க முடியல, மழை வர பெஞ்சிட்டு இருந்துச்சா, வீட்டுக்கு சொந்தக்காரங்க வந்துட்டு இருந்தாங்க, அதனால தான் வீடியோ எடுக்க முடியல. சாப்பிட்டு முடிச்சிட்டேன்.
ஒரு வழியா நாங்கள் 2 பேரும் இப்போ தான் நான் குளிச்சுட்டு வந்தேன். நான் குளிச்சுட்டேன். பாப்பாவை அன்றைக்கி நான் குளிக்க வைக்கல. சரி வீடியோ எடிட் பண்ணி அப்லோட் பண்ணலான்னு நினச்சிட்டு இருக்கேன். ஆனால் செம்ம மழை பெய்யுதுங்க. இன்றைக்கி வந்து என்னால் வந்து வீடியோ போட முடியாதுன்னு நினைக்கிறேன். ஏதாவது ஒரு ஷார்ட் வீடியோ தான் எடுத்து போடணும். ஏன்னா ரொம்ப மழை கண்ட்ரோல் மழை, அவ்வளோ மழை பெய்யுது. நாளைக்கு தான் நான் வீடியோ போட முடியும். சுத்தமாக நெட்ஒர்க்கே இல்லை. அப்போ தான் வீட்டுக்கார் கால் பண்ணார். அவர்கிட்ட பேசுகிறதுக்கும் நெட்ஒர்க் கிடைக்கல. ஒரு மாதிரி அடைச்சி அடைச்சி பேசினார். அதுக்கப்புறமே அவருமே கட் பண்ணிவிட்டு வேலைக்கு போயிட்டாரு. ரொம்ப மழை பெய்யுது. ஆனால் கார் போதா கார் எப்படி பார்க்குறாங்க பாருங்க. வண்டி நல்லா வேடிக்கை பார்ப்பா. எவ்வளோ மழை தெரியுமா, நல்லா மழை. ஆனால் அதுக்கப்புறம் தான் நான் போய் குளிச்சுட்டு வந்தேன். அப்போ தான் பொட்டு வச்சு கொஞ்சம் தலைலாம் சீவுறோம் நான் போயிட்டு. நல்ல மழை. இப்போ நான் வந்து இங்கே தான் வீட்டுக்கு பின்னாடி தான் நிற்கிறோம். அந்த சைடில் நல்ல மழை பெய்ய போகுது பாருங்கள், எப்படி இருக்குது ரோடெல்லாம் சொல்லிட்டு.
இப்போ தான் நாங்கள் ரோட்டில் நின்றுட்டு இருந்தெல்லாம் பார்த்துருப்பீங்க. அந்த அளவுக்கு மழை இல்லை, தூறிக்கிட்டே இருந்துச்சு. சரி வீட்டுக்கு போயிடலான்னுட்டு நம்ம கேட்டுக்கிட்டு தான் வந்தோனே நம்ம அதை காட்டி மழை இவ்வளோ ஸ்பீடாக வந்துருச்சு. பாப்பாவை தூக்கிட்டு ஓடி வந்துட்டோம். உண்மையாலுமே நான் ஆடு மாடு எல்லாமே என் பின்னாடி ஓடியாருதுங்க. அதுக்கப்புறம் சைடில் உட்காந்து நான் போய் வீடியோ எடுத்துகிட்ருக்கோம் பாருங்கள். இப்போ ஸ்லோவாக பெய்யுதுன்னு ஒரு 5 நிமிஷம் நிறைய மழைங்க. அவ்வளோ மழை தெரியுமா? பலேஸ்வரில் நிறைய மழை. 4-5 நாளைக்கு மழை இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. எப்போ முடியும்னு தெரில. அவ்வளோ மழை. மழை விடாமல் பெஞ்சிக்கிட்டே இருக்கும். ஒரு 10 நிமிஷம் விடுது திரும்பி ஆரம்பிக்குது, ஒரு 5 நிமிஷம் விடுது திரும்பி ஆரம்பிக்குது. அந்த மாதிரி நிறைய மழை பெஞ்சிக்கிட்டே இருக்குது. எப்போ தான் மழை முடியும்னு தெரில. மழை பெஞ்சாலும் பிடிக்கும், இருந்தாலும் ஒரு மாதிரியாக இருக்குது. பாப்பா வர வச்சுருக்கோமா, சளி கிளி பிடிச்சிக்குமோன்னு சொல்லிட்டு ஒரு பயம். சரி இப்போ வாங்க வீட்டுக்குள்ளே வாங்க, உங்ககிட்ட நான் காமிக்கிறேன். அதுக்கு நேராக ஹோலுக்கு பார்த்தீங்களா, அதில் தான் தண்ணி வந்து ஊற்றிக்கிட்டே இருக்குது எனி டைம். பாருங்கள் எப்படி தண்ணி ஊற்றிருக்கு. நைட்டு ஃபுல்லாக அந்த மாதிரி தான் தண்ணி ஊற்றிக்கிட்டே இருந்துச்சு. அதுக்கப்புறம் நான் அது கீழே வந்து ஒரு பாத்திரம் மாதிரி வச்சு விட்டுட்டேன். அதுக்கப்புறம் ஓரளவுக்கு பரவாயில்லையா இருந்துச்சு.
எல்லாமே பார்த்துருப்பீங்க. மாமியாருக்கு டீ போட்டாங்க. நான் டீ குடிக்க மாட்டேன்னு சொல்லிட்டேன். அப்போ நான் குடிக்கிறது அவ்வளோ எனக்கு வந்து உண்மையானுமே டீ குடிக்கிறது ரொம்ப பிடிக்கும் தெரியுமா? நான் டீ குடிக்காமல் இருக்கவே மாட்டோம். எனக்கு ஒரு நாள் டீ குடிக்கிறதுனால ஒரு மாதிரி பைத்தியம் பிடிச்ச மாதிரி ஆகிடும். உண்மையானுமே நான் ஒரு டீ பைத்தியம் தெரியுமா உங்களுக்கு? நான் ஒரு நாள் டீ குடிக்கிறதுனால எனக்கு அந்த நாளே போகாது, ஒரு மாதிரியாக இருக்கும். எப்போ டீ குடிப்பேன் டீ குடிப்பேன் அப்படின்னு சொல்லி நினச்சிக்கிட்டே இருப்பேன். என்ன மாதிரி டீ பைத்தியம் யாராருக்குன்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட்ல சொல்லுங்கள். உண்மையானுமே நான் ரொம்ப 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 டீ பைத்தியங்க. நிஜமானுமே நீங்கள் தப்பா, என் வீட்டுக்காரர் எப்படி தான் என்னை திட்டுவார், டீ குடிக்காத குடிக்காத சொல்ல. நான் டீ குடிப்பேன் கண்டிப்பாக. ஏன்னா நம்ம ஊரில் வந்து பால் டீ குடிச்சு பழக்கம். இங்கே வந்து மாடு நம்ம வீட்டு மாடு பால் தரும். இப்போ வந்து பால் தராமல் இருக்கிறதுனால பிளாக் டீ அதிகமாக குடிக்க ஆரம்பிச்சிட்டேன். ஆனால் ஒரு நாள் கூட நான் டீ குடிக்காமல் இருக்கவே மாட்டேன் எனக்கு. ஆனால் இப்போ ஒரு 2-3 நாளாக நான் டீ குடிக்காமல் இருக்கிறேன். கொஞ்சம் வயிறு வலி பிரச்சனால. அம்மாவும் சொன்னாங்க, மாமியாரும் சொன்னாங்க, கொஞ்சம் டீ குடிக்காமல் இரு பார்ப்போம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் என்னால் டீ குடிக்காமல் இருக்க முடியாது. என்னன்னு தெரியல, 2 நாளாக நான் கண்ட்ரோல் பண்ணிட்டு இருக்கேன் நம்ம உடம்புக்காண்டி. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ அவ்வளோதான். வீடியோ பிடிச்சிருந்தீங்கன்னா இந்த கோழி இப்போ டைம் வந்து கரெக்டாக 3 மணி ஆகுது. ஈவினிங் 3 மணி ஆகுது. அந்த கோழி வந்து இப்போ தான் கூவுது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ அவ்வளோதான். உங்ககிட்ட நான் ஒன்று சொல்லணும்னு ஷேர் பண்ண நினைக்கிறேன். பேக் கேமரா போட்டு நான் ஷேர் பண்ணுறேன். இதான் நம்ம வீடு தான். பின்னாடி சைடு மாமா இருக்குல்ல, அந்த சைடு நின்று பேசுகிறேன். கோழி நம்ம வீட்டில் கோழி நிறையா இருக்குல்ல, இங்கே பாருங்கள். இங்கே இந்த வைக்கல் எல்லாமே வீட்டு மேலே இருந்துச்சு. அங்கே பாருங்கள், அந்த இடத்துல இருக்குது. இந்த இடத்துல இந்த கோழி எல்லாம் வீட்டு மேலே போயிட்டு அதை நெகத்தால் இந்த மாதிரி இது பண்ணிடுது. அந்த மாதிரி பண்ண உடனே எல்லா இதுவும் கீழே விழுந்து வீட்டுக்குள்ளே தண்ணி வர. நம்ம ஊர் கூரை வீட்டெலாம் வந்து நம்ம வந்து இது தென்னை ஓலை இருக்குல்ல, ஓலை வச்சு இது பண்ணுவோம். அதுக்கப்புறமா நம்ம சத்தை போட்டு பண்ணுவோம் இல்லைங்க. அப்படி பண்ண மாட்டாங்க. மூலிங்கில் மரம் இந்த மூலிகில் மரம் சின்ன சின்ன கிளை இருக்குல்ல, அந்த கிளையை கட் பண்ணி உள்ளே வச்சு அதுக்கப்புறம் தான் மேலே வைக்கல் போடுவாங்க. அந்த மாதிரி வீடு நம்ம ஊரில் வந்து அந்த தென்னம் இது ஓலை போடுறதுனா அவ்வளோ இதாக இருக்காது. இங்கே இந்த மாதிரி பண்ணலாம், அந்த மாதிரி தண்ணி நிறைய ஊற்றுது, வைக்கல் தானே. பாருங்கள், இந்த கோழி மேலே போயிட்டு போயிட்டு இந்த சைடு ஃபுல்லாக எப்படி ஆக்கி வச்சிருச்சு பாருங்களேன். ரொம்ப கஷ்டமாக இருக்குது தெரியுமா? மழை பெஞ்சாலே வீட்டில் இருக்கிறது ரொம்ப இதாக இருக்குது. பார்த்துருப்பீங்க இந்த இடத்த நான் உங்கள்கிட்ட காமிக்கிற இடத்து இந்த மாதிரி தான் இருக்குது. கோழியை மாமியார் சொன்னாங்க, கோழி எல்லாமே பிடிச்சி ஒரு இதில் போட்டு அடைச்சி வச்சிடலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதை அடைச்சி தான் வைக்கணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ அவ்வளோதான். வீடியோ பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பை ஃப்ரெண்ட்ஸ், நான் பார்க்கலாம்.